வணக்கம், நான் உங்கள் Vasan property K R senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்துல மண் சார்ந்த விஷயங்களை விரிவா என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதோட இல்லாம பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டா இதுல கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்க விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்ற முடியுமா? அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை? அதை எவ்வாறு விண்ணப்பம் செய்வது? பாருங்க, இப்போ பட்டா மாறுதல் அப்படிங்கிறது பண்ணிடுறோம். கூட்டுப்பட்டாவாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய சொத்துல இருந்து ஒரு பார்ட்டு மட்டும் நம்ம பிரிச்சு வாங்கும்போது நமக்கு கூட்டுப்பட்டாவில் தான் பேர் வரும். ஏன்னா ஏற்கனவே அந்த பட்டாவில் சொத்தில் நமக்கு வித்தவர் பேர்ல சொத்து இருக்கும், அவர் பட்டாவில் அவர் பேர் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு பார்ட்டு மட்டும் வாங்குறோம். அப்போ நம்ம அதை தனிப்பட்டா பண்ணணும்னா சப்டிவிஷன் பண்ணணும். அதுக்கு நமக்கு என்ன ஆவணங்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த கூட்டுப்பட்டா இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டாவில் அந்த அந்த நபர் நமக்கு சேல் பண்ண ஆவணம், நம்ம இப்போ கூட்டுப்பட்டாவில் நம்ம பேர் ஏற்றின அந்த சிட்டா காப்பி, இதை ரெண்டையும் எடுத்து சர்வேயருக்கு நம்ம ஸ்கேன் பண்ணி விடணும். எதுக்கு சர்வேயருக்கு ஸ்கேன் பண்ணி விட்டு சப்டிவிஷனுக்காக ஸ்கேன் பண்ணி விடணும். அது சர்வேயருக்கு போகும். அப்போ சர்வேயர்கிட்ட கொண்டு போயிட்டு நம்மளுடைய டாக்குமெண்ட் காப்பி, இந்த பழைய சிட்டாவோட காப்பி, அதோட வரைபடத்தை எல்லாம் கொடுத்தோம்னா சர்வேயர் என்ன பண்ணுவாரு, வந்து இடத்த அளந்து பார்ப்பாரு. உங்களுக்கு விற்கப்பட்ட இடத்துக்கு நீங்க நாலு பக்கமும் அளந்து அத்துக்கள் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்த அளந்து பார்த்துட்டு அதை ஃபைல் ரெடி பண்ணி அவங்க ஹெட் சர்வேயருக்கு அனுப்புவாங்க. அப்புறமா தாசில்தாருக்கு போகும். இவங்க எல்லாம் செக் பண்ணி Tahsildar வந்து கடைசியாக அதை சப்டிவிஷனுக்கு ஒரு உத்தரவு போடுவாரு. அதை பேஸ் பண்ணி நம்ம எஃப்எம்பியில் ஆன்லைன்ல அந்த உங்களுக்கு உண்டான இடத்த எப்படி உங்களுக்கு அத்துக்கள் போட்டு கொடுத்தாங்களோ அதே வடிவத்தில் அதே நீள அகலத்தில் கட் பண்ணி தனி சப்டிவிஷன் பண்ணி தனிப்பட்டாவுக்கான உத்தரவையும் கொடுத்துருவாங்க. ஆன்லைன்லையும் மாற்றி விட்டுருவாங்க. நீங்கள் உங்கள் அந்த தனிப்பட்டா நம்பரை வச்சு நீங்கள் ஆன்லைனில் உங்கள் தனிப்பட்டா எடுத்துக்கலாம். தனிப்பட்டா எடுக்கும் பொழுது உங்களுக்கு தனிப்பட்டா எடுக்கிறது என்ன என்ன அவசியம்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுப்பட்டாவில் இருக்கும் பொழுது உங்கள் இடம் எந்த இடத்துல இருக்குதுன்னு எஃப்எம்பியில் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம எப்பவுமே நம்ம இடத்த வெள்ளங்க சுத்தியா விவகாரம் இல்லாமல் கூட்டு இல்லாமல் வச்சுக்கிறது மட்டும்தான் சரியான வழி. அப்போ நமக்குன்னு தனி சர்வே நம்பரை கிரியேட் பண்ணிக்கிட்டோம், தனி சப்டிவிஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த சொத்துல வேற யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அந்த இப்ப பாருங்க, நமக்கு வித்தவர் பேர் அதுல இருக்கும், நம்ம பேர் அதுல இருக்கும் கூட்டுப்பட்டாவில். நம்ம கொண்டு போய் நம்ம ஒரு லோனு கொடுத்தா கூட எங்க உனக்கு தான் சொந்தம்னு இல்லை, இன்னொருத்தர் இருக்காரு பட்டாவிலன்னு கேட்பாங்க. அதனால என்ன பண்ணணும், சொத்து கூட்டுப்பட்டாவில் நம்ம வாங்கினோம்னா இம்மிடியட்டா தனிப்பட்டா பண்ணிக்கணும். தனிப்பட்டா பண்ணிக்கிறது மட்டும்தான் நமக்கும் நம்மளை சார்ந்தவர்களுக்கும் சொத்தை வித்தவருக்கும் சொத்தை வாங்கினவருக்கும் எல்லாத்துக்குமே இது சேஃப்டி. பாருங்க, நீங்க சொத்தை வித்தாலும் வாங்கினாலும் தனிப்பட்டா பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான வழி.